அத்தியாயம் 116. ஹாவ்யூவின் பரிணாம வளர்ச்சி, மூன்றாவது தலை. பாகம் 1. லாங் ஹாஃப் சென் சம்மணம் போட்டு உட்கார்ந்திருந்தான். வழக்கம் போல தனது உடலைச் சுற்றியுள்ள ஆபத்தான காற்றிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள தெய்வீக ஒளி போர்வை என்ற சக்தியை பயன்படுத்தி கொண்டிருந்தான். அவன் சுவாசிக்கும் காற்று ஒளியின் தெய்வீக சக்தியால் நிரம்பியிருந்தது. லாங் ஹாஃப் சென்னுக்கு இந்த உலகம் ஒரு நல்ல இடமாக தெரியவில்லை. ஏனென்றால் இங்கு ஒளியின் தெய்வீக சக்தி மிக குறைவாக ஷெங்மோ டாலுவில் இருக்கும் அளவில் 1% கூட இல்லை. சுற்றுப்புற காற்றில் கலந்திருக்கும் தீங்கு விளைவிக்கும் சக்தியை அவன் தொடர்ந்து வடிகட்டி பிறகுதான் பாதுகாப்பாக சுவாசிக்க வேண்டியிருந்தது. லாங் ஹாஃப் சென் தனது மார்பிலிருந்து 2 குப்பிகளை எடுத்தான். ஒன்றில் 200 யூனிட் ஆன்மீக சக்தியை மீட்டெடுக்கும் மாத்திரை இருந்தது. இதற்கு லாங் ஹாஃப் சென் ஆன்மீக சக்தி மீட்கும் மாத்திரை என்று பெயரிட்டிருந்தான். மற்றொரு குப்பியில் இருந்த மாத்திரைகள் உடனடியாக அவனது ஆற்றலை தூண்டி 30 வினாடிகளுக்கு அவனது உடல் வலிமையை 20 விழுக்காடு அதிகரிக்கும். இதை பயன்படுத்திய பிறகு அடுத்த வெடிக்கும் ஆன்மீக மாத்திரையை எடுக்க 12 மணி நேரம் காத்திருக்க வேண்டும். ஒளியின் தெய்வீக சக்தி மிக குறைவாக உள்ள இந்த இடத்தில் இந்த இரண்டு மாத்திரைகளின் பயன்பாட்டை யோசித்து பாருங்கள். குகைக்குள் அமைதியாக நின்று கொண்டிருந்த லாங் ஹாஃப் சென் சுற்றிலும் உள்ள எல்லாவற்றையும் கவனமாக உணர்ந்து நான்கு திசைகளையும் கண் இமைக்காமல் உற்று நோக்கினான். ஆனால் இந்த தருணத்தில் திடீரென ஒரு ஆன்மீக ஆற்றல் அலை காற்றில் மர்மமான அலைகளை உருவாக்கியது. ஒரு மெல்லிய ஊதா நிற வளையம் அடுத்த நொடி சிதறி குகை முழுவதும் பரவியது மட்டுமல்லாமல் சுற்றியுள்ள பாறைகளுக்கும் வெளியுலக காற்றுக்கும் பரவியது. லாங் ஹாஃப் சென் பதட்டமடைந்தான். ஏனென்றால் ஹாவ்யூ இதற்கு முன்பு அவனிடம் சொல்லியிருந்தது, அது தனது கடைசி எல்லையை தாண்டும்போது அதன் உடலில் இருந்து வெளிப்படும் ஒளி சக்தி சக்தி வாய்ந்த மந்திர மிருகங்களை ஈர்க்கக்கூடும் என்று. இதுதான் அதன் பரிணாம வளர்ச்சியின் மிக ஆபத்தான கட்டம். இந்த ஊதா நிற ஒளி தோன்றியவுடன் லாங் ஹாஃப் சென் வியப்படையுமாறு ஒரு கொழுந்துவிட்டு எரியும் உணர்வு அவனது உடலை எட்டியது. கீழே குனிந்து பார்த்தபோது அவனது தோலுக்குப் பின்னால் இருந்த நரம்புகள் ஒரு மங்கலான ஊதா நிறமாக மாறியிருப்பதைக் கண்டான். ஒரு மிகப்பெரிய சக்தி அவனது உடலை தங்குதடையின்றி நிரப்பி அவனது உடலை தொடர்ந்து பலப்படுத்தியது. லாங் ஹாஃப் சென்னால் உணர முடிந்தது என்னவென்றால் அவனது வெளி ஆன்மீக சக்தி கொதித்து வலுவடைதல் செயல்முறையில் இருந்தது. உடலை நகர்த்தியபோது அவனது பலம் வியக்கத்தக்க வகையில் அதிகரித்திருப்பதை உணர்ந்தான். ஹாவ்யூவின் பரிணாம வளர்ச்சி எனது வெளி ஆன்மீக சக்தியின் வளர்ச்சிக்கும் உதவுகிறதா? லாங் ஹாஃப் சென் தனக்கு என்ன நடக்கிறது என்று நிதானமாக யோசித்தான். சிறிதும் சந்தேகமில்லாமல் இந்த வளர்ச்சி இரத்தக் கட்டுப்பாட்டு ஒப்பந்தத்தால் ஏற்பட்டது. அவனும் ஹாவ்யூவும் ஒருவருக்கொருவர் இரத்தத்தை தங்கள் உடலில் கொண்டிருந்தனர். எனவே அவர்களின் வழக்கமான ஒப்பந்த பயன்பாடுகளுக்கு மேலதிகமாக அவர்களின் இரத்த நாளங்கள் உண்மையாகவே ஒன்றோடொன்று இணைக்கப்பட்டிருந்தன.
இதன் விளைவாக லாங் ஹாஃப் சென் தனது பயிற்சி மூலம் தனது சாகுபடி நிலையை அதிகரிக்கும்போது ஹாவ்யூ அதிலிருந்து ஓரளவுக்கு பயனடைய முடிந்தது. அதேபோல் ஹாவ்யூ பரிணாம வளர்ச்சி அடைந்தபோது லாங் ஹாஃப் சென்னும் தனது உடலில் ஒரு மேம்பாட்டை உணர முடிந்தது. அப்போது ஹாவ்யூ அந்த கல் உருண்டைக்கு அசாதாரண தாகம் கொண்டிருந்தது. அதன் உடலை பரிணாம வளர்ச்சி அடையச் செய்ய அது தேவைப்பட்டது போல. லாங் ஹாஃப் சென் யோசனையில் மூழ்கியிருந்தபோது திடீரென காற்றில் ஏராளமான மாயாஜால அடிப்படை சக்திகள் வெறித்தனமாக மாறியதை உணர்ந்தான். குறிப்பாக இருண்ட அடிப்படை சக்தி ஒரு கேலக்சியிலிருந்து வெளியேறுவது போல வெறித்தனமாக அவனது பின்னால் இருந்த குகைக்குள் பாய்ந்தது. இந்த அடிப்படை ஆன்மீக சக்தி எவ்வளவு வெறித்தனமாக இருந்தாலும் இந்த முறை அதற்கு ஒரே ஒரு குறிக்கோள் இருந்தது, அவனது பின்னால் இருந்த குகை. ஒரு சுழல் வடிவிலான கருப்பு மேகம் உருவாகத் தொடங்கியதை லாங் ஹாஃப் சென்னால் மங்கலாக பார்க்க முடிந்தது. இந்த குகையால் ஈர்க்கப்பட்டு சுற்றியுள்ள அனைத்து அடிப்படை ஆன்மீக சக்தியையும் உள்ளிழுத்தது. இவ்வளவு பெரிய செயல்பாடு மந்திர மிருகங்கள் தாக்க வரும் என்று ஹாவ்யூ கவலைப்பட்டதில் ஆச்சரியமில்லை. லாங் ஹாஃப் சென் சுற்றிலும் உன்னிப்பாக கவனிக்கத் தொடங்கினான். அவனது நெற்றியில் ஒப்பந்தத்தின் அடையாளம் மீண்டும் தோன்றியிருப்பதை அவன் உணரவில்லை. இந்த அடையாளம் மொத்தம் 9 ஊதா நிற நரம்புகளால் ஆனதாக இருந்தது. இந்த 9 அசல் நரம்புகளில் முதல் 2 பிரகாசமாக இருந்தன. இந்த தருணத்தில் மூன்றாவது ஓலைகளும் பிரகாசிக்கத் தொடங்கின. மூன்றாவது படிநிலையை தாண்டிய பிறகு தொடர்ந்து முன்னேற அனைத்து தொழில்களையும் செய்பவர்களுக்கு உள் ஆன்மீக சக்தி தேவைப்பட்டது. வெளி ஆன்மீக சக்தி எவ்வளவு அதிகரித்தாலும் அது தொழிலின் முன்னேற்றத்தை பாதிக்காது. வேறு வார்த்தைகளில் சொன்னால், உனது வெளி ஆன்மீக சக்தி 2000 ஐ அடைந்தாலும் உனது உள் ஆன்மீக சக்தி 2000 ஐ அடையாவிட்டால் ஐந்தாவது படிநிலையை தாண்ட வழியில்லை. லாங் ஹாஃப் சென் தனக்குள் ஒரு தீவிரமான மற்றும் சூடான சக்தியை உணர்ந்தான். ஆனால் அவனது வெளி ஆன்மீக சக்தி எந்த நிலையை எட்டியது என்று அவனுக்கு தெரியவில்லை. இருப்பினும் அவனது மார்பில் அவனது செயின் ஸ்பிரிச்சுவல் அடுப்பைச் சுற்றியுள்ள தங்க திரவத் துளிகள் தங்குதடையின்றி சுழன்று கொண்டிருந்தன. ஒரு சிறிய மாற்றத்தையும் காட்டவில்லை. இது திரவ ஆன்மீக சக்தியை அடைந்திருப்பதன் அத்துடன் ஐந்தாவது படிநிலையை அடைந்திருப்பதன் சின்னமாகும். ஐந்தாவது படிநிலையை அடைந்த பிறகு லாங் ஹாஃப் சென் தனது பயிற்சி வேகம் கணிசமாக குறைந்திருப்பதைக் கண்டான். ஒரு ஆன்மீக சக்தி நிலையை பெற அவன் கடந்த காலத்தை விட குறைந்தது 10 மடங்கு அதிக முயற்சி செய்ய வேண்டியிருந்தது. ஒரு நாள் கடும் பயிற்சிக்குப் பிறகு அவன் பெறக்கூடிய அதிகபட்சம் 1 அல்லது 2 ஆன்மீக சக்தி நிலைகளே. ஒரு நைட் ஆக இருந்தாலும் தனது பயிற்சி வேகத்தை பற்றி மற்றவர்களிடம் சொன்னால் அது நிச்சயமாக யாரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கும் என்பதை அவனுக்கு தெரியவில்லை. ஐந்தாவது படிநிலையை தாண்டிய பிறகு தினமும் தனது ஆன்மீக சக்தி நிலையை உயர்த்தக்கூடிய ஒருவர் இருக்க முடியும் என்று யார் கற்பனை செய்வார்கள்? அனைவருக்கும் இந்த திறன் இருந்தால் தொடர்ந்து பயிற்சி செய்வதன் மூலம் எல்லோரும் சீக்கிரமாகவே ஆறாவது படிநிலையை அடைவார்கள்.
தனது உடல் பலத்தின் மேம்பாட்டுடன் லாங் ஹாஃப் சென் ஒரு ஒளியின் வாரிசு என்ற தனது சாதகமான உடல் தோற்றத்திலிருந்தும் இன்னும் அதிகமாக பயனடைய முடிந்தது. எந்தவொரு தொழிலும் ஐந்தாவது படிநிலை ஒரு சக்தி வாய்ந்தவர் என்ற பட்டத்திற்கான வாசலாக இருந்தது. இருப்பினும் ஒரு உண்மையான சக்தி வாய்ந்தவராக கருதப்பட ஒருவர் ஆறாவது படிநிலையை தாண்ட வேண்டும். ஏனென்றால் ஆறாவது படிநிலையை அடைந்த பிறகுதான் திரவ ஆன்மீக சக்தியின் வலிமை உண்மையில் வெளிப்படும். அது ஆன்மீக வலிமைக்கான திறவுகோலாக இருந்தது. திரவ ஆன்மீக சக்தியின் சாகுபடி வேகத்தை உண்மையில் விரைவுபடுத்தியது. டங் டங். ஒரு பயங்கரமான இடி சத்தம் லாங் ஹாஃப் சென்னின் உணர்வை எட்டியது. அவனை தலையை உயர்த்தி மலையின் அடிப்பகுதியை பார்க்க வைத்தது. மலையின் அடிப்பகுதியை பார்த்தவுடன் அவன் உடனடியாக வியப்பில் மூழ்கினான். அவன் பார்த்தது ஒரு மனித எலும்புக்கூடு, ஒரு அகலமான, மிக அகலமான மனித எலும்புக்கூடு இந்த மலையின் உச்சியை நோக்கி அதிவேகமாக முன்னேறிக் கொண்டிருந்தது. முந்தைய இடி சத்தம் அதன் எலும்புகளில் ஒன்று ஒரு பெரிய பாறையை கவனக்குறைவாக இடித்ததால் வந்தது. எண்ணற்ற எலும்புக்கூடுகள் வந்தன. அவற்றின் எண்ணிக்கையை வெறும் கண்ணால் கண்டறிய இயலவில்லை. அனைத்தும் கருப்பு நிறத்திலும் வெவ்வேறு உயரங்களிலும் இருந்தன. இருப்பினும் அவை அனைத்தும் மனித உருவம் கொண்டவை. அவை வேகமாக மலையில் ஏறின. லாங் ஹாஃப் சென்னுக்கு பின்னால் இருந்த குகையை மட்டுமே இலக்காக கொண்டிருந்தன. ஆழ்ந்த மூச்சுவிட்டு லாங் ஹாஃப் சென் அரை படி பின்வாங்கினான். குகை நுழைவாயிலை தடுத்தான். இதனால் பல திசைகளிலிருந்து வரும் எதிரிகளை ஒரே நேரத்தில் எதிர்கொள்ள வேண்டியதில்லை. முன்னால் இருப்பவர்களை மட்டும் எதிர்கொண்டால் போதும். இத்தனை எலும்புக்கூடுகள் ஏன் வருகின்றன என்று யோசிக்க அவனுக்கு நேரம் இல்லை. அவன் செய்யக்கூடிய ஒரே ஒரு காரியம், எலும்புக்கூடுகளின் முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்தி ஹாவ்யூ தனது பரிணாம வளர்ச்சியை முடிக்க போதுமான நேரம் கொடுப்பதுதான். குகைக்குள் ஹாவ்யூ கடுமையாக நடுங்கிக் கொண்டிருந்தது. அதன் செதில்கள் ஏற்கனவே பிளந்து கொண்டிருந்தன. புனித போர்வை யின் விளைவுகள் ஏற்கனவே மறைந்து கொண்டிருந்தன. ஆனால் லிட்டில் லைட் அல்லது லிட்டில் ஃபயர் எதுவாக இருந்தாலும் அவை இரண்டுமே பல்லை கடித்து அலறாமல் இருந்தன. ஏனென்றால் அவை லாங் ஹாஃப் சென்னின் கவனத்தை கலைக்க விரும்பவில்லை. ஹாவ்யூவின் மூன்றாவது கழுத்தில் இருந்த வீக்கம் வெளிப்புறமாக துருத்திக் கொண்டிருந்தது. லிட்டில் லைட் மற்றும் லிட்டில் ஃபயரின் கழுத்துகள் வளர்ந்து கொண்டிருந்தன. பிரகாசமான பச்சை நிற ஒளி அதன் மேல் தங்குதடையின்றி மின்னியது. ஹாவ்யூவின் உடல் மோசமாகச் சிதைந்திருந்தாலும் ஊதா நிற கோடுகள் மெதுவாக அதன் உடலில் தோன்றிக் கொண்டிருந்தன. வெளியிலிருந்து ஏராளமான ஆன்மீக சக்தி அதன் உடலில் வன்முறையாக பாய்ந்தது. சடசடக்கும் ஒலிகளும் வளர்ச்சியும் அதன் உடல் முழுவதும் நிகழ்ந்து கொண்டிருந்தன. மேலும் அந்த சிதைந்த சதைப்பகுதி தொடர்ந்து விரிவடைந்து அதை பற்களை கடிக்கச் செய்தது.
அதன் உடலில் உள்ள நிலையற்ற ஆன்மீக சக்தி வெறித்தனமாக அதனுள் நாசம் செய்தது. ஒரு பழங்கால மற்றும் பாழடைந்த பயங்கரமான ஒளி அதன் உடலில் இருந்து வெளிப்பட்டது. லிட்டில் லைட் மற்றும் லிட்டில் ஃபயரின் கண்கள் மீண்டும் ஊதா நிறமாக மாறி உணர்ச்சியற்றதாகவும் குளிர்ச்சியாகவும் தோன்றின, ஒரு பயங்கரமான இருப்பை வெளிப்படுத்தின. அதன் சிதைந்த உடலும் ஒரு தங்குதடையற்ற விரிவாக்கச் செயல்முறைக்கு உட்பட்டது. பாங்! லாங் ஹாஃப் சென் தனது இடது கையில் உள்ள பிரகாசமான கேடயத்தில் லேசாகச் சாய்ந்து, ஒரு கருப்பு எலும்புக்கூட்டை ஒரு அடியில் அடித்து அகற்றினான். தனது மற்றொரு கையில் உள்ள ஒளி வாளால் ஒரு எலும்புக்கூட்டை வயிற்றில் குத்தினான். நெருங்கியபோது இந்த எலும்புக்கூடுகளின் பயங்கரமான அம்சத்தை லாங் ஹாஃப் சென் மேலும் புரிந்து கொண்டான். அவற்றின் எலும்புகள் மட்டுமே எஞ்சியிருந்தாலும் இந்த எலும்புகள் எஃகு போல கடினமாக இருந்தன. அவற்றின் வலிமை 10 மனிதர்களுக்கு சமமாக இருந்தது. அவற்றின் கண் குழிகளிலும் ஒரு மங்கலான தீ சுடர் இருந்தது. இந்த எலும்புக்கூடுகளுடன் போரில் மூழ்கியிருந்தபோது லாங் ஹாஃப் சென் அவற்றின் எலும்புகள் முதலில் கருப்பு நிறத்தில் இல்லை என்பதை கண்டுபிடித்தான். இருண்ட குணத்தின் ஆன்மீக சக்தியால் மூடப்பட்டிருந்ததால் அவற்றின் எலும்புகள் அந்த நிறத்தை பெற்றிருந்தன. தங்குதடையற்ற வன்முறையுடன் அவை தொடர்ந்து தாக்கின. லாங் ஹாஃப் சென் இப்போது தனது புனித குணத்தை கொண்டிருந்தது குறித்து மகிழ்ந்தான். இந்த கருப்பு எலும்புக்கூடுகளின் உடல்கள் நம்பமுடியாத அளவிற்கு கடினமாக இருந்தாலும் அவனது ஒளி வாள் மற்றும் பிரகாசமான கேடயத்திலிருந்து வரும் புனித சாரம் எலும்புக்கூடுகளின் உடல்கள் மீது விழுந்தபோது அவை தெளிவாக பயந்தன. உடனடியாக அவை அடிக்கப்பட்ட இடத்திலிருந்து வெள்ளை புகை வந்தது. வெளிப்படையாக ஒளி அடிப்படை சக்தி கருப்பு எலும்புக்கூடுகளுக்கு ஒரு வலுவான கட்டுப்படுத்தும் விளைவை கொண்டிருந்தது. ஸ்னாப்! ஒளி உந்துதல் வெளியிடப்பட்டது. 3 எலும்புக்கூடுகள் உடனடியாக லாங் ஹாஃப் சென் மூலம் அடித்து வீழ்த்தப்பட்டன, மேலும் எலும்புக்கூடுகளின் முன்னேற்றத்தை தடுத்தன. திரவ ஆன்மீக சக்தியை பெற்ற பிறகு அவனது அனைத்து திறன்களிலும் ஒரு தெளிவான வலிமை அதிகரிப்பு இருந்தது. ஒரு குறுகிய மூச்சுவிட்டு லாங் ஹாஃப் சென் ஒரு ஆன்மீக சக்தி மீட்கும் மாத்திரையை உட்கொண்டான். அவனது ஆன்மீக சக்தியின் பயன்பாடு அவ்வளவு பெரியதாக இல்லை, ஆனால் தற்போதைய சூழ்நிலையில் அவனது ஆன்மீக சக்தி முழுவதுமாக தீரும் வரை காத்திருக்க எப்படி துணிவான்? உகந்த அளவு ஆன்மீக சக்தியை பராமரிப்பதே இங்கு சிறந்த தேர்வாகும். இந்த பெரிய எலும்புக்கூடு இராணுவத்தின் முன் அவன் அதிக திறன்களை பயன்படுத்தவில்லை, முடிந்தவரை தனது ஆன்மீக சக்தியை பாதுகாத்தான். இது நிச்சயமாக ஒருவருக்கு ஒரு போர் அல்லது ஒரு வகையான போட்டி அல்ல, இது ஒரு உயிர்வாழும் நிலைமை. அவன் ஒரு சிறிய கவனக்குறைவாக இருந்தாலும் அவன் என்றென்றும் இந்த உலகில் சிக்கிக்கொள்ளலாம். ஒன்றன் பின் ஒன்றாக எலும்புக்கூடுகள் விழுந்தன. லாங் ஹாஃப் சென் 10,000 எலும்புக்கூடுகளை எதிர்த்து போராட முடிந்தாலும் அவனிடம் வரும் எலும்புக்கூடுகள் மிக அதிகமாக இருந்தன. ஒரு துளி நம்பிக்கையும் அவனால் காண முடியவில்லை. இந்த போரின் வெளிச்சத்தில் லாங் ஹாஃப் சென் ஒரு கார்டியன் நைட் ஆக இருப்பதன் நன்மைகளை படிப்படியாக கண்டுபிடித்தான். தாக்கும் நைட்களுக்கு அதிக வலிமையான தாக்குதல் சக்தி இருந்தாலும் ஒரு தொடர்ச்சியான போரில் ஒரு தாக்கும் நைட் காக்கும் நைட்க்கு இணையாக நிற்க முடியாது.
பல காக்கும் நைட் திறன்களை தன்னை மேம்படுத்திய பிறகு, லாங் ஹாஃப் சென் ஒவ்வொரு முறையும் ஒரு எலும்புக்கூட்டை வீழ்த்தும் போது ஒரு சிறிய ஆன்மீக சக்தியை மட்டுமே பயன்படுத்தினான். மேலும் அவனது நோக்கம் முழு எலும்புக்கூடு இராணுவத்தையும் அழிப்பது அல்ல, அது சாத்தியமற்றது. ஹாவ்யூக்கு போதுமான நேரம் வாங்கினால் போதும். இந்த கருப்பு எலும்புக்கூடுகளின் மிகப்பெரிய பலவீனம் என்னவென்றால், அவை ஊமைகள், எந்த திறன்களையும் பயன்படுத்த தெரியாது. அவை முன்னோக்கி செல்ல மட்டுமே தெரியும். இந்த சூழ்நிலையில் லாங் ஹாஃப் சென் தனது சாதகமான நிலப்பரப்பையும் தனது ஆன்மீக சக்தி மீட்கும் மாத்திரைகளையும் பயன்படுத்தி போரை நீட்டித்தான்.